வணக்கம் மக்களே, welcome back to Ula to Go channel. நம்ம Ula to Go சேனலோட டிராவலிங் சீரிஸோட ஃபர்ஸ்ட் எபிசோட் தான் இந்த jogfalls video. இந்த கர்நாடகா சீரீஸ்ல இன்னும் நிறைய நிறைய வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். ஸோ எல்லாத்தையுமே நீங்க பார்க்கணும்னா நம்ம Ula to Go சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நீங்க கர்நாடகா வரீங்கன்னா கண்டிப்பா விசிட் பண்ண வேண்டிய ஒரு ஸ்பாட்னா இந்த jogfalls. So நீங்களும் வந்து விசிட் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியுமா, அதாவது one of the highest and most magnificent waterfalls in India கர்நாடகால இருக்குன்னு? ஆமாங்க, அதுதான் jogfalls. Jog Falls visit பண்ணுறதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் நாங்கள் போயிருந்தப்போ டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்கள் அந்த என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கின உடனே டைரெக்டாக நீங்கள் jogfalls visit பண்ணிக்கலாம். நாங்கள் போயிருந்த டைமில் தான் நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க்காக அங்கே ஒர்க் போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் ஏர்லி மார்னிங்கே விசிட் பண்ணியிருந்தனால ரொம்ப பீஸ்ஃபுல்லாக jogfalls enjoy பண்ண முடிஞ்சுது. jogfalls உள்ளே பாத்ரூம் நல்லா க்ளீன் அண்ட் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. jogfalls வந்து என்ஜாய் பண்ணலாம். நாங்கள் போயிருந்த டைமில் மழை ட்ரிசில் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ நல்லவேளை நாங்கள் ஒரு அம்ப்ரெல்லா எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ நீங்களும் சீசன் டைமில் விசிட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அம்ப்ரெல்லா எடுத்துகிட்டு போயிடுங்க. கொஞ்சம் மார்னிங் டைமில் போயிருந்தனால எங்களுக்கு அவ்வளோ க்ரௌட் இல்லை. நீங்களும் போகிற டைம் வந்து மார்னிங்காக ப்ரிஃபரன்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ that நீங்கள் பீஸ்ஃபுல்லாக நம்ம jogfalls enjoy பண்ணலாம்.
Jog Falls one of the top five waterfalls in India. அது மட்டும் இல்லாமல் second highest waterfalls in India கூட. இது எயிட் தேர்ட்டி ஃபீட், அதாவது two hundred and fifty three meters long.
பா, வேற லெவலா இருக்கு. அதுவும் காலையில இந்த கிளைமேட் அதுவும். எங்க பாரு, அங்க ஒண்ணு. அடுத்த வாட்டி அங்கதான் ரூம் போடணும். அது மாடியில. சும்மா இல்ல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு ஒரு அமேசிங்கான வீடியோல நாங்க உங்களை சந்திக்கிறோம்.